அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் பத்தாம் வகுப்பு பாடநூலின் இயல் ஒன்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய உரைநடையான தேவநேய பாவாணர் அவர்கள் எழுதிய தமிழ் சொல்வளத்தில் இருக்கக்கூடிய இன்டீரியர் ஒன் மார்க்ஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பகுதியில் பாவாணர் அவர்கள் இலை வகை, கொழுந்து வகை, அடி வகை, கிளையோட பிரிவுகள், பூவின் நிலை இப்படி எல்லாமே தொகுத்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இது முக்கியமான பாடப்பகுதி அப்படிங்கிறதுனால நீங்கள் எளிமையாக எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் ஆகிற மாதிரி ஒவ்வொரு வகையையும் எடுத்து எளிமையாக உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி மனசில் நிற்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். வாங்க அந்த வகைகளை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம பார்க்க போகிறது தாவரங்களின் அடிப்பகுதியை குறிப்பிடும்போது என்னெல்லாம் பெயர்களால் அழைக்கிறோம் அப்படிங்கிறதாங்க. நெல், கேழ்வரகு இவற்றின் அடிப்பகுதியை தாள் அப்படின்னு சொல்கிறாங்க. கீரை, வாழை இதை தண்டுன்னு சொல்கிறோம். இதை நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய சொல்தாங்க. கீரை தண்டு, வாழைத்தண்டு அப்படின்னு நம்ம பயன்படுத்துகிறோம். நெட்டி மிளகாய் செடி கோல் அப்படின்னு சொல்கிறோம். குத்துச்செடி, புதர் செடியை தூறு அப்படின்னு சொல்கிறோம். கம்பு, சோளம் தட்டு அல்லது தட்டை. கரும்பின் அடிப்பகுதி களி. மூங்கிலின் அடி களை. புளி, வேம்பு ஆகியவற்றின் அடி அடி அப்படின்னு தாங்க சொல்கிறோம். அடுத்து இந்த தாவரங்களோட அடிப்பகுதியிலிருந்து பிரிந்து செல்லக்கூடிய கிளைகளுக்கு என்னெல்லாம் பெயர்கள் வழங்குகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அடிமரத்திலிருந்து பிரியக்கூடிய மாபெரும் கிளைக்கு கவைன்னு பேருங்க. இந்த கவையின் பிரிவு கொம்பு அல்லது கொப்புன்னு சொல்கிறோம். இந்த கொம்பிலிருந்து பிரியக்கூடியதை கிளை அப்படின்னு சொல்கிறோம். கிளையிலிருந்து பிரியக்கூடியதை சினை அப்படின்னு சொல்கிறோம். இந்த சினையிலிருந்து பிரியக்கூடியதை போத்து அப்படின்னு சொல்கிறோம். போத்தின் பிரிவு குச்சு அல்லது குச்சி. இந்த குச்சியிலிருந்து பிரியக்கூடியதை இணுக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகே, இப்போ நம்ம தாவரங்களோட அடிப்பகுதியையும் அதோட கிளை பகுதியையும் பார்த்தோம். அடுத்து காய்ந்த பொருளுக்கு என்னெல்லாம் பெயர் சொல்லி அழைக்கிறோம் அப்படின்னு பார்க்கலாங்க. காய்ந்த குச்சு அல்லது குச்சியை சுள்ளி அப்படின்னு சொல்கிறோம். காய்ந்த சிறு கிளைய விறகுன்னு சொல்கிறோம். காய்ந்த களி வெங்களி. அடுத்தது காய்ந்த கொம்பும் கவையும் அடியும் கட்டை அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இலை வகையை பார்க்கலாங்க. புளி, வேம்பு முதலியவற்றின் இலை இலைன்னு சொல்கிறோம். இது உங்களுக்கு ஒன் மார்க்கில் தனியாக கேட்கலாங்க. மரபு சொற்களில் தெளிவாக பார்த்துக்குங்க. நெல், புல் முதலியவற்றின் இலையை தாள் அப்படின்னு சொல்கிறோம். சோளம், கரும்பு முதலியவற்றின் இலையை தோகை அப்படின்னு சொல்கிறோம். தென்னை ஓலை, பனை ஓலை இதையெல்லாம் ஓலை அப்படின்னு, அதாவது தென்னை பனையை பனையோட இலையை ஓலை அப்படின்னு சொல்கிறோம். காய்ந்த தாளும் தோகையும் சண்டு அப்படின்னு சொல்கிறோம். காய்ந்த இலையை சருகுன்னு சொல்கிறோம். இது சண்டு சருகு ரெண்டுக்கும் தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க. காய்ந்த தாளும் தோகையும் சண்டு, காய்ந்த இலையை மட்டும்தான் சருகு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கொழுந்து வகை. நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து துளிர் அல்லது தளிர்.
புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து முறி. சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து வகை குருத்து. கரும்பின் நுனிப்பகுதி கொழுந்தாடை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பூவின் நிலையை பார்க்க போகிறோம். எவ்வளோ அழகாக பாவாணர் சொல்லியிருக்காரு பாருங்க. பூவோட நிலை எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு பூ மலர்றதுலேருந்து வாடி கீழே விழக்கூடியது வரைக்கும் தனித்தனி பெயர்களால் சுட்டியிருக்காங்க. பூவின் தோற்ற நிலையை அரும்புன்னு சொல்கிறோம். பூ விரிய தொடங்கும் நிலை போது, பூவின் மலர்ந்த நிலை மலர் அல்லது அலர், பூ கீழே விழுந்த நிலை வி, பூ வாடின நிலை செம்மல். அடுத்து பிஞ்சு வகைகளை பார்க்கலாங்க. பூவோடு கூடிய இளம்பிஞ்சு, பூம்பிஞ்சு, இளம் காய் பிஞ்சு, மாம்பிஞ்சு வடுன்னு சொல்கிறோம், பலா பிஞ்சு மூசுன்னு சொல்கிறோம், எள் பிஞ்சு கவ்வைன்னு சொல்கிறோம். இது எல்லாமே உங்களுக்கு டுவெல்த்து வரைக்கும் மரபு சொற்களில் வர்றதுக்கும் பயன்பாடுடையதாக இருக்குங்க. தெளிவாக பார்த்துக்குங்க. எள்ளோட பிஞ்சு கவ்வைன்னு சொல்கிறோம். தென்னை பனையோட பிஞ்சு குறும்பை, சிறு குறும்பை முட்டு குறும்பைன்னு சொல்கிறோம். முற்றாத தேங்காயை இளநீர்னு சொல்கிறோம். இளம் பாக்குக்கு நுழாய் அப்படின்னு சொல்கிறோம். இளநெல் கருக்கள் வாழை பிஞ்ச வாழை கச்சல் அப்படின்னு சொல்கிறோங்க. அடுத்தது குலை வகையை பார்க்கலாங்க. அவரை துவரை கொத்துன்னு சொல்கிறோம். அவரை கொத்து கொத்தாக காய்க்கிறது, அது நம்மளே பார்க்குறோங்க. அதெல்லாம் மைண்டில் வச்சுக்கோங்க. கொடி முந்திரி குலை. அடுத்தது வாழை குலைய தாறு அப்படின்னு சொல்கிறோம். கேழ்வரகு சோளம் கதிர், நெல் திணை அலகு அல்லது குரல், வாழைத்தாற்றின் பகுதி சீப்பு. அது நம்ம பயன்பாட்டில் இருக்கக்கூடியது தாங்க. அடுத்தது கெட்டுப்போன காய்களுக்கு வழங்கும் சொற்கள் என்னென்னு பார்க்கலாங்க. நுனியில் சுருங்கிய காய் சூம்பல், சுருங்கிய பழம் சிவியல், புழு பூச்சி அரித்த காய் அல்லது கனி சொத்தை அப்படின்னு சொல்கிறோம். சூட்டினால் பழுத்த பிஞ்சு வெம்பல், குளுகுளுத்த பழம் அழியல், குளுகுளுத்து நாரிய பழம் அல்லது காய் அழுகல். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதுங்க. குளுகுளுத்த பழம் அழியல்னு சொல்கிறோம். குளுகுளுத்து நாரிய பழம் அல்லது நாரிய காய் அழுகல் அப்படின்னு சொல்கிறோம். பதராய் போன மிளகாய் சுண்டு, கோட்டான் உட்கார்ந்ததால் கெட்ட காய் கூகைக்காய் அல்லது கோட்டான் காய் அப்படின்னு சொல்கிறோம். தேரை அமர்ந்ததால் கெட்ட காய் தேரைக்காய். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட், தெளிவாக பார்த்துக்குங்க. தேரை அமர்ந்ததனால் கெட்ட காய் அல்லிக்காய், தேரை அமர்ந்ததனால் கெட்ட தேங்காய் அல்லிக்காய், தென்னையில் கெட்ட காய் ஒல்லிக்காய்.
மரத்திலேயே கெட்டக்காய் ஒல்லிக்காய் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து பழங்களின் மேற்பகுதியினை குறிக்க என்னென்ன சொற்கள் வழங்குகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. தொளி அப்படிங்கிறது மேல் தோல் மிக மென்மையாக இருக்கக்கூடியது தொலின்னு சொல்கிறோம். சற்று கடினமான திண்ணமானது தோல்னு சொல்கிறோம். வன்மையானது தோடு, ரொம்ப கடுமையானது தோடுன்னு சொல்கிறோம். அதை விட கடுமையானது ஓடு அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது சுரையின் ஓடு, அதாவது சுரைக்காயோட ஓடு குடுக்கைன்னு சொல்கிறோம். தேங்காய் நெற்றின் மேற்பகுதி மட்டை அப்படின்னு சொல்கிறோம். நெல், கம்பு முதலியவற்றின் மூடி உமி அப்படின்னு சொல்கிறோம். வரகு, கேழ்வரகு முதலியவற்றின் உமியை கொம்மை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து தானிய மணிகளுக்கு வழங்கக்கூடிய பெயர்களுங்க. நெல், கம்பு முதலியவற்றை கூலம் அப்படின்னு சொல்கிறோம். அவரை, உளுந்து முதலியவற்றை பயறு வகைகள்னு சொல்கிறோம். வேர்க்கடலை, கொண்டைக்கடலை முதலியவற்றை கடலைன்னு சொல்கிறோம். கத்தரி, மிளகாய் முதலியவற்றின் வித்து விதை. புளி, காஞ்சிரை வித்து கால் என்றும், புளி, காஞ்சிரை ஆகியவற்றின் வித்து கால் அப்படின்னு சொல்கிறோம். வேம்பு, ஆமணக்கு இவற்றின் வித்தை முத்து அப்படின்னு சொல்கிறோம். வேப்ப முத்து அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அடுத்து மா, பனையின் வித்து கொட்டை, மாங்கொட்டை, பனங்கொட்டை அப்படின்னு சொல்கிறோம். தென்னையின் வித்து தேங்காய். அவரை, துவரை முதலிய பயறு வகைகளை முதிரை அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அடுத்தது தாவரங்களின் இளம் பயிர் வகைகளுக்கான பெயர்களை பார்க்கலாங்க. நெல், கத்தரி நாற்றுன்னு சொல்கிறோம். வாழையின் இளநிலை குருத்து, விழாவின் இளநிலை குட்டி. நெல், சோளம் இவற்றின் பசும்பயிர் பைங்கூழ். மா, புளி, வாழை கன்று. தென்னையின் இளநிலை பிள்ளை, தென்னம்பிள்ளைன்னு சொல்கிறோங்க. மாங்கன்று, புளியங்கன்று, வாழைக்கன்றுன்னு சொல்கிறோம். பனையின் இளநிலையை மடலி அல்லது வடலி, பனை வடலி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதுவரைக்கும் நம்ம பார்த்தது பார்த்திங்கன்னா தமிழ் சொல்வளம் அப்படிங்கிற கட்டுரையில் தேவநேய பாவாணர் அவர்கள் கூறிய அடிவகைகள், கிளைகளோட பிரிவுகள், அடுத்தது இலை வகை, கொழுந்து வகை, பூவின் நிலை, குலை வகை, பிஞ்சு வகை, கெட்டுப்போன காய்கனிக்கு என்னெல்லாம் சொல்கிறோம், பழ தோலுக்கு என்னெல்லாம் வகைகள் சொல்கிறோம், மணி வகை, இளம் பயிர்களோட வகை, இதையெல்லாம் பார்த்தங்க. இந்த பகுதி உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. இது ரொம்ப முக்கியமான பகுதி. தனித்தனியாக தொகுத்து உங்களுக்கு புரிகிற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்த பகுதி கொஞ்சம் கவனமாக சின்ன சின்ன சொற்களுக்கும் வித்தியாசம் என்ன, ரெண்டுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு படிச்சிங்கன்னா எளிமையாக மனசில் நிற்கிங்க. இதில் இருக்கிற ஒரு சிலது பார்த்திங்கன்னா மரபு சொற்களில் கேட்கக்கூடியது, அது உங்களுக்கு டுவெ டென்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்குமே பயன்பாடுடையதாக இருக்குங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி. வாழ்க வளமுடன்.